நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தீராத பிரச்சனைன்னு அப்படி ஒரு பிரச்சனை கண்டிப்பாக இருக்குங்க. எப்படி முயற்சி செஞ்சுட்டு வந்தாலும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியாது அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க இன்றளவுக்குமே இருந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. அது கடன் பிரச்சனையாக கூட இருக்கலாங்க, குடும்ப பிரச்சனையாக கூட இருக்கலாம், தொழில் ரீதியான பிரச்சனையாகவும் இருக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை சம்பந்தமான பிரச்சனையாக கூட இருக்கலாங்க. மேலுமே நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் வெற்றி அடையாமல் தோல்வியை மட்டுமே சந்தித்து கொண்டு வருவது ஒரு விதமான பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு தேய்பிறை சஷ்டி நாளில் நம்ம எந்த முறையில் முருகப்பெருமானை வழிபட வேணும், நம்ம எந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டோம்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தீரும் அப்படி என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாக இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரி வந்து தள்ளி கொண்டே போயிருக்குதா? இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்குரிய திதியாக சொல்லக்கூடியது சஷ்டி திதியாகுங்க. இதுலேயும் வளர்ப்பிறை சஷ்டி திதியை நம்ம நிறைய பேர் விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இன்றளவுமே இருந்துட்டு தாங்க இருக்கிறாங்க. அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்பவங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திருமண தடையானது விலகிவிடுங்க, நல்ல வேலை கிடைக்கும், பலவிதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு வளர்ப்பிறை சஷ்டி உகந்ததாக இருக்குதோ அதே போலதாங்க தேய்பிறை சஷ்டியும் முருகப்பெருமானுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தோ இல்லைன்னா இருக்காமலோ முருகப்பெருமான வழிபாடு செஞ்சாலே போதுங்க, முருகப்பெருமானுடைய அருளால் நம்முடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் காணாமல் போய்விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட தேய்பிறை சஷ்டியில் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தீபத்தை அதுலேயும் குறிப்பாக மாலை ஆறு மணிக்கு தேய்பிறை சஷ்டி நாளில் ஏற்றி வழிபட்டோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முருகனுடைய படத்தை எடுத்து நம்ம சுத்தம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு அந்த படத்துக்கு சந்தனம் குங்குமம் வைக்க வேணும். முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை அன்றைய நாளில் நம்ம நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு வாசனை நிறைந்த பூக்களால் நம்ம அலங்காரம் செய்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஒரு சின்ன தாம்பூல தட்டை வைக்க வேணுங்க. அந்த தாம்பூல தட்டு முழுவதும் செவ்வரளி மலர்களை நம்ம பரப்பி வைக்க வேணும். அதற்கு நடுவில் ஒரு விளக்கை வைத்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகப்பெருமான மனதார நினைத்து நம்ம தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க.
அந்த தீபத்தை பார்த்தபடி உங்களுக்கு தெரிந்த முருகனுடைய மந்திரத்தையோ இல்லைன்னா கந்த சஷ்டி கவசத்தையோ நீங்கள் அன்றைய நாளில் பாராயணம் செய்வது சிறப்பானதாகுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, அதை முருகப்பெருமானிடம் முன்வைக்க வேணுங்க. இப்படி நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதலாக முருகப்பெருமான் சீக்கிரமாகவே நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. உங்கள் நாளை முடிஞ்சிச்சுன்னா அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டுட்டு வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே போல் தான தர்மங்கள் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த தீபத்தை நீங்கள் முழு மனதோடு வீட்டில் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமான் உங்களுடைய பிரச்சனைகளை சீக்கிரமாகவே தீர்த்து வைப்பாருங்க. வெற்றி வந்து சேரும் அப்படின்னும் சொல்லப்படுது. திருமண தடை இருக்கக்கூடியவங்க வரன் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அமையாமல் தாமதமாக அமையக்கூடியது இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா பலருடைய வாழ்க்கையில் மிக பிரச்சனையாக இருந்துட்டு தாங்க இருக்குது. திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலக, நல்ல வாழ்க்கை துணை அமைய, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை த தவறாமல் செஞ்சுட்டு தாங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க முருகப்பெருமானை வேண்டி இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் நடைபெறுவதில் இருக்கக்கூடிய தடை மற்றும் நல்ல வரன் அமைவதில் தாமதம் ஏற்படும். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா நல்ல வரன்கள் பல வந்தாலும் காரணமே இல்லாமல் திருமணம் முடியாமல் வரன்களானது தள்ளி போய்கொண்டே இருக்குங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்ஜென்ம கர்ம வினைகள் தொடர்வதும் ஒரு காரணமாகத்தாங்க சொல்லப்படுது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், வியாழன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் திருமணம், குழந்தை பாக்கியமானது தடைபடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே ஜாதகத்தில் சில சுப கிரகங்கள் தோஷங்கள் ஏற்பட்டு இருந்தாலும் கூட திருமணம் ஆனாலும் கூட நிம்மதி மகிழ்ச்சி இல்லாமல் தொடர்ந்து பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை இல்லாத நிலை கூட ஏற்படுங்க. கணவன் மனைவி பிரிந்து வாழ்வது போன்ற பிரச்சனைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதற்கு சில கர்ம வினைகளோ இல்லைன்னா தோஷங்களோ இருக்கலாம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இதனால கூட திருமண தடைகள் தாமதமாவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா இப்படி தி தடை தாமதம் விலக முருகப்பெருமானுக்கு ஒரு எளிய பரிகாரத்தை தினமும் நம்ம செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க, தோஷங்கள் அனைத்துமே விலகி திருமண வரனானது கைகூடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்கலாங்க.
அப்படி செய்ய தொடங்கும் போது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் அகல் விளக்கு தீபத்தை நீங்கள் அன்றைய நாளில் ஏற்றி வைக்க வேணும். அதற்கு பிறகு இந்த மந்திரங்களை தினமும் பதினோரு முறை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லி வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தடை தாமதங்கள் மற்றும் வரன் அமைவதில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனை அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தை இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த மந்திரங்கள்லாம் இந்த மந்திரம் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிப்பதனால நல்ல வாழ்க்கை பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ரொம்பவே சக்தி வாய்ந்த பீஜ மந்திரமாகவும் இந்த மந்திரம் சொல்லப்படுதுங்க. இந்த மந்திரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லுமே ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகங்க. அதனால் இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் போது கவனமோடு பக்தியுடனும் சரியான முறையில் உச்சரித்தோம் அப்படின்னா நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அற்புதமான மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில் முருகப்பெருமான் நடத்தி வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. சாதாரண நேரங்களில் சொல்வதை விட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்வது அதிகப்படியான சீக்கிரமான அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிப்பதன் மூலமாக முருகப்பெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இது பொதுவாக ஓம் நமோ குமாராய நமக என்ற வடிவில் பயன்படுத்தப்படுது. ஆனால் குறிப்பிட்ட ஹிங் என்ற பீஜ மந்திரத்தை சேர்ப்பதனால அதனுடைய சக்தி மேலுமே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை சொன்னாலும் சரிங்க, எழுதினாலும் சரிங்க, ரொம்பவே நல்லது, சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. சஷ்டிங்கிறது முருகப்பெருமானுக்கு உரிய திதியாகுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் என மூன்று வகையான விரதங்களை பக்தர்கள் கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. வார விரதம் அப்படிங்கிறது வாரந்தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை நாளில் இருக்கக்கூடிய விரதமாகுங்க. நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வருகிற முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய விரதமாகுங்க. திதி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில் இருக்கக்கூடிய விரதமாகுங்க. இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என மாதத்துக்கு இரண்டு முறை சஷ்டி திதியானது வருகிறது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தீராத பிரச்சனைகளை தவித்து கொண்டிருக்கக்கூடியவங்க, திருமணம் ஆகாமல் தள்ளி போய்கொண்டே இருக்கக்கூடியவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில் தோல்வியை மட்டுமே சந்திச்சுட்டு வரக்கூடியவங்க ச சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானதாகுங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் போன்றவற்றை சொல்லித்தாங்க வழிபட வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. உண்மையான பக்தியோடு மனமுருகி முருகா என்று அழைத்து உங்களுடைய கோரிக்கைகளை சொன்னாலே போதுங்க, முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது.
சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் குழந்தை பாக்கியமானது கிடைக்கும் அப்படின்னு முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தின் பெருமையை போற்றுவதற்காக சொல்லக்கூடிய பழமொழியாகுங்க. திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி திதி ஆறு முகனுக்கு உரியதாகுங்க. இந்த நாளில் என்ன குறை என்றாலும் சரிங்க, அந்த குறை நீங்க வேண்டும் என்றால் முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபட்டோம்னா போதுங்க, நிச்சயமாக அந்த குறையானது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.